ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் நம்ம கொடுக்கக்கூடிய எல்லா வீடியோவுக்கும் நல்ல ஆதரவு நல்கி கொண்டு நல்கி கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ஆன்மீக பெருமக்களுக்கும் கோடான கோடி நன்றிகளை கூறிக்கொண்டு இன்றைய ஒரு நல்ல ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோத்துளி குளியல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். கோத்துளி குளியல் அப்படின்னா என்ன, அதை பற்றிய விஷயம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். கோத்துளி குளியல் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மிகப்பெரிய ஒரு செல்வ செழிப்பை ஏற்படுத்தி உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு குளியல் அது. இதுக்கு பார்த்திங்கன்னா பல புராண காலங்களில் கூட இந்த கோத்துளி குளியல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. மகாபாரதத்தில் கூட ரகுவம்சத்தில் இது ரொம்ப நடந்திருக்கு. இதே போல் இன்றைய காலகட்டத்துலையும் பார்த்திங்கன்னா நிறைய பேர் இதை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அது வந்து ரொம்ப ரகசியமாகவும் இருக்குது. சில பேருக்கு தெரிஞ்சிருக்கு, சில பேர் வந்து சூட்சமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த கோத்துளி குளியல் பண்ணுகிற போது உங்களுடைய தரித்திரங்கள் எல்லாம் மாறி உங்களுடைய கர்ம வினைகள் தீர்ந்து உங்கள் பாவங்கள் ஒளிந்து ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வ நிலையை ஏற்படுத்தி உங்கள் வாழ்வியலில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்து கொண்டே இருக்கும் இந்த கோத்துளி குளியல் அப்படிங்கிறது. இந்த கோத்துளி குளியல் அப்படிங்கிறது வந்து எல்லோரும் செய்யக்கூடிய ஒரு விஷயந்தான். எல்லாரும் செய்யலாம் அதை. இந்த ஒரு பாரபட்சம் கிடையாது. பெரியவங்க சின்னவங்க அப்படிங்கிற எந்த ஒரு பாரபட்சமும் கிடையாது. எல்லோரும் செய்யக்கூடிய ஒரு குளியலாக இந்த குளியல் இருக்குது. இது வந்து எல்லோரும் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய எளிய முறையில் பண்ணக்கூடிய விஷயமாக தான் இந்த விஷயம் சொல்ல வரோம் நம்ம கோத்துளி குளியலை பற்றி. இந்த கோத்துளி குளியல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோ அப்படின்னா அது மாடு, துளி அப்படின்னா மாட்டினுடைய போ கால் பாதத்தில் இருக்கக்கூடிய அந்த மண், அந்த துளிகள், அதுதான் கோத்துளி குளியல் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து பண்டைய காலத்துலேருந்தே பயன்படுத்திட்டு வராங்க. இந்த குளியலை வந்து கரெக்டாக வந்து நீங்கள் ஒரு வெள்ளிக்கிழமை நாலு டு ஆறுக்குள்ளே அந்த மாட்டினுடைய மண்ணை எடுத்துகிட்டு வந்து ஒரு எட்டு மணிக்குள்ளே நீங்கள் குளிச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப பெரிய விசேஷமாக இருக்கும். இந்த விஷய இந்த விஷயத்தை வந்து பலதர பலதரப்பட்ட மக்கள் செய்து பலன் நிறைய கண்டிருக்கிறாங்க. இது தொடர்ந்து செய்வதனால என்ன ஆகுது பார்த்திங்கன்னா, உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுத்து கொண்டே இருக்கும். வாழ்க்கையில் சில பேர் வந்து என்னால் வந்து கஷ்டப்பட்டுகிட்டே இருக்காங்க, என் வாழ்க்கையில் ஒரு நிம்மதி இல்லை, நான் வந்து எதுலையுமே ஜெயிக்க முடியல, நிறைய கடன் இருக்குது, நல்லா தொழில் அமைய மாட்டேங்குது, எனக்கு எதுவுமே சரியாக நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த கோத்துளி குளியலை செய்கிற போது அவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. இந்த கோத்துளி குளியல் வந்து ரொம்ப எல்லோரும் எளிய முறையில் தான் இருக்குது. ரொம்பவும் பெரிய ஒரு காசு பணம் செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நாட்டு பசு எங்கே இருக்குதோ அங்கே போயிட்டு அது கொழும்பி கொ குழம்புன்னு சொல்லக்கூடிய அந்த காலடி மண்ணில் இருக்கக்கூடிய அந்த மண்ணை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சு நீங்கள் தண்ணியில் கலந்து அதை குளிச்சிங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்து கொண்டே இருக்கும். நீங்கள் குளிக்க ஆரம்பித்த நாள்லேருந்து நீங்கள் இதை வந்து நீங்கள் அதை கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிய வரும். குளிக்க ஆரம்பித்ததுலேருந்து அடுத்தடுத்த நாட்கள்லாம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஒரு நல்ல ஒரு நேர்மறையாகவும் பாசிட்டிவாக இருக்கும். அதை நீங்கள் உணர முடியும். அதே போல் இந்த கோத்துளி குளியலை போல் இன்னொன்றும் இருக்குது. அதே மாட்டினுடைய கோமியத்தை வாங்கிட்டு வந்து அதே நாலு டு ஆறு அந்த டைமில் இந்த கோத்துளி குளியலுங்கிறது ஒரு வாரம் பண்ணுங்கள். இந்த கோமிய குளியலுங்கிறது இன்னொரு ஒரு வாரம் பண்ணுங்கள். மாற்றி மாற்றி ஒவ்வொரு வாரத்துக்கு ஒவ்வொரு முறை தொடர்ந்து செய்யுங்க. டெய்லி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருந்துச்சு, டெய்லி எனக்கு வந்து இந்த பாக்கியம் கிடைக்குது, எனக்கு அடி அருகிலே பக்கத்துலேயே இருக்குங்க, நான் பண்ணலாம் அப்படிங்கிறவங்க டெய்லியும் செய்யலாம் இந்த கோத்துளி குளியல் அப்படிங்கிற விஷயத்த. கோமியத்தை வாங்கிட்டு வந்து நாலு காலையில் நாலு டு ஆறு அந்த டைமில் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டு வீட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் யார் யாருக்கெல்லாம் வந்து திஷ்டி இருக்குது, தரித்திரம் இருக்குதுன்னு நினைக்கிறீங்களோ, அல்லது தனக்கு எதுவுமே வாழ்க்கையில் ஜெயிக்க முடியலன்னு நினைக்கிறவங்களாம் அந்த கோமியத்தை நீங்கள் குளிக்கிற தண்ணியில் ஊற்றிட்டு நல்லா கலந்துட்டு நீங்கள் தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் இந்த கோமியத்தை குளிச்சிங்க அப்படின்னா ரொம்ப பெரிய விஷயம். உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் நடந்து கொண்டே இருக்கும். நீங்கள் கண் கூட பார்க்கலாம். ஏதாவது ஒரு விஷயத்துக்கு போகிறீங்க, நடக்காமல் இருக்கும். இப்போ நீங்கள் அந்த குளியலை பண்ணிட்டு போகும்போது அந்த விஷயங்கள் நடக்கும். அதே போல் நீங்கள் அந்த மாட்டிலிருந்து கிடைக்கக்கூடிய பாலிலிருந்து கிடைக்கக்கூடிய தயிர், இந்த தயிரை என்ன பண்ணணும் அப்படின்னா ஜஸ்ட்டு ஒரு அரை கப்போ தயிர் நீங்கள் நாட்டு தயிராக வாங்கிக்கோங்க. வாங்கி குளிக்கிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி உடம்பு முழுவதும் பூசிக்கொள்ளுங்க. பூசிக்கிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு நீங்கள் குளிங்க. இப்போ குளிக்கும் போது உங்களுக்கு பெரிய மாற்றம் ஏற்படும். இந்த குளியல், இந்த மூன்று குளியல் சொல்லியிருக்கோம். அந்த மூன்று குளியல் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். எந்த குளியல் யாருக்கு முடியுமோ அந்த குளியலை செய்யுங்க. ஒரு முறையாவது நீங்கள் வந்து இந்த கோ கோத்துளி குளியலை பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கோமிய குளியல் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் தயிர் குளியல் பண்ணுங்கள். இப்போ ஒவ்வொரு முறை ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு குளியல் நீங்கள் தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். அப்படி நிகழ்ந்து கொண்டு இருக்கிற போது என் கண் கூட அதை காணலாம். அது அது அந்த விஷயத்தை நீங்கள் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டுச்சுங்கிறதெல்லாம் இதெல்லாம் வந்து அனுபவபூர்வ மாற்றங்கள் செய்து பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. கண் கூட நாங்கள் பார்த்துருக்குறோம், நாங்களும் அதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் நீங்களும் பண்ணணுங்கிற அந்த ஒரு நல்ல ஒரு எண்ணத்தில் தான் இந்த பதிவை கொடுத்துருக்கோம். நீங்கள் எல்லோரும் பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு பதிவை கொடுங்க. பண்ணாமலே நீங்கள் கமெண்ட் பண்ண வேண்டாம். பண்ணி பார்த்துட்டு கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் அல்லது ஒரு மூணு மாதமாவது தொடர்ந்து பண்ணணும். பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் அதுக்கான பலன்கள் ஏற்படும். தொடர்ந்து பண்ண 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 உங்களுக்காக அந்த நேர்மறை விஷயங்களெல்லாம் உங்கள் வாழ்க்கை நடக்க ஆரம்பிக்கும். தொடர்ந்து பண்ணுங்கள். பண்ணி முடிச்சுட்டு எங்களுக்கு ஏதாவது சந்தேகம் வந்தால் எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க அல்லது கால் பண்ணி பேசுங்க. நன்றி.